வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதி நமது புதுச்சேரி திரு கைலாயத்தில், சின்ன திரு கைலாயத்தில் திருவாசகம் முற்றோதுதல் நடைபெறுகிறது. தில்லை சிவபுரத்து அரசன் சிவனடியார் திருக்கூட்டத்து திரு ரமேஷ் அவர்கள் அவர்களுடைய திருக்கூட்டம் மற்றும் சிவன புதுச்சேரி சிவனடியார், புதுச்சேரி தமிழ்நாடு சிவனடியார் திருக்கூட்டங்கள், சிவநேய செல்வர்கள், சிவ அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த திருவாசகம் முற்றோதுதலிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளை பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நாம் அந்த பெரிய திருக்கைலாயத்திலே சென்று திருவாசகம் முற்றோதுதல் செய்தல் என்பது அரிதான ஒரு செயல். ஆனால் அவர் நமக்காகவே இங்கே இறங்கி வந்து சின்ன கைலாயமாக தன்னை சுருக்கி தானே வடித்து தந்த இந்த சின்ன கைலாயத்தில் நாம் அவரை வழிபாடு செய்வதற்கு இந்த பிறவியில் நமக்கு கொடுத்த வாய்ப்பாகும். அதனால் எல்லா அன்பர்களும் இதிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருளை பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இந்த திருவாசக முற்றோதுதலில் மதிய உணவு மற்றும் சிற்று தேநீர், பிஸ்கெட் ஆகியவற்றுக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்யுமாறு அன்போடு வேண்டுகின்றோம். Nine double four two zero six double nine five six என்ற நம்பருக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்து இந்த திருவாசக முற்றோதலிலே தாங்களும் பங்கெடுக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். அனைத்து அடியார் பெருமக்களும் இந்த திருவாசக முற்றோதலிலே கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். போற்றுவோம் நமச்சிவாய.